அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS ரோமா. நாட்டுப்பற்று பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு நாட்டினுடைய நாட்டுப்பற்று, உலகத்தில் உள்ள அனைத்து நாட்டு மக்களும் அவரவர்களுடைய நாட்டுப்பற்று எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். அதாவது நாட்டுப்பற்று என்பது நாம் பிறந்த மண்ணின் மீதும் அதன் கலாச்சாரம், மொழி மற்றும் மக்கள் மீது கொள்ளும் அளவற்ற அன்பு, மரியாதையாகும். இது வெறும் உணர்வு மட்டுமல்ல, ஒரு குடிமகனின் கடமையும் ஆகும். நாட்டுப்பற்றின் முக்கிய தூண்களாக எது சொல்லப்படுகின்றதுன்னா மொழிப்பற்று. முதலில் மொழிப்பற்று. தாய்மொழியை நேசிப்பதும் அதன் வளர்ச்சிக்காக பாடுபடுவதும் நாட்டுப்பற்றின் முதல் படி. மரியாதை, நாட்டின் தேசிய கீதம், தேசிய கொடி மற்றும் சட்டத்திட்டங்களுக்கு மதிப்பளித்து நடப்பது. தியாகம், நாட்டின் நலனுக்காக தன்னலமற்ற முறையில் செயல்படுதல். ஒற்றுமை வேண்டும். சாதி மத பிரிவினைகளை கடந்து நாம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு இருத்தல் வேண்டும். நான் இந்தியர் என்ற உணர்வோடு இருக்கின்றேன். உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் அவரவர்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை மதித்து ஒற்றுமையாக இருந்து அவரவர்களுடைய தாய்மொழிக்கு மதிப்பு கொடுத்தல் வேண்டும், வளரச் செய்ய வேண்டும். நன்றி.